Welcome to Indra Venkatesan's Kitchen Kumbakonam. என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாவிலையும் வீடியோஸ் போடுறேன், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசி உப்புமா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ புழுங்கரிசி நொய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி நொய்யும் நல்லாயிருக்கும். எடுத்து வச்சுருக்கிற புழுங்கரிசி நொய்யை நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஒரு 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அரிசி உப்புமா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் தான் செய்ய போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை தேவையான அளவு, 7 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிடணும். நல்லா கடுகெல்லாம் வெடித்து தாளித்து வரணும். அடுத்து நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். பெரிய வெங்காயமும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம நொய்யை உள்ளே சேர்த்துடலாம். 1 டம்ளர் நொய்க்கு 2 டம்ளர் தண்ணி. இப்போ நான் 2 டம்ளர் நொய் சேர்த்துருக்கேன். அதனால் 5 டம்ளர் தண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். அடுத்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வெயிட்டை போட்டுடலாம். ஒரு 2 விசில் வந்தாலே போதும், உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடும். குக்கரை ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அப்போ தான் உப்புமா நல்லா பூ மாதிரி சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் உப்புமா. லைட்டாக மேலாப்பில் கிளறி விடணும். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விடணும். உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.